சிறப்புலி நாயனார் சரிதத்துல தெய்வச் சேக்கிழார் அருமையா சொல்றாரு ஒரு பாட்டுல, தூமலர் சோலை தோறும் சுடர் நெடு மாடம் தோறும் மாமழை முழக்கம் தாழ மறையொளி முழக்கம் ஓங்கும். தூய மலர்கள் சோலைகள் தோறும் பூத்து குலுங்குகின்றன. அதுபோல சோதி விளக்குகள் நெடுமாடங்கள் தோறும் அற்புதமாக ஊரிலே திகழ்கின்றன என்று சொல்லுகின்றார். மாமரை முழக்கம் தாழ, பெரிய மேகங்கள் இடி இடிக்கிறது, அந்த இடியை ஒன்றும் இல்லாமல் செய்கின்ற அதனினும் ஓங்கும் வேத ஒளிகள் முழக்கம் அந்த ஊரிலே சிறப்பாக விளங்குகிறது. அதுபோல பூமொழி மருகிலிட்ட புகையில் தூபம் தாழ ஓமநல் வேள்வி சாலை ஆகுதி தூபம் ஓங்கும். அழகு தெற்கில் இட்ட அகிர்புகை தாழ்ந்து கீழ்மைப்பட ஓமங்களில் செய் வேள்வி சாலைகள் வருகின்ற புகைகள் ஓங்குகின்றன, அதில் நறுமணங்கள் வீசுகின்றன என்று அந்த ஊர் சிறப்பை அழகாக காட்டுகின்றார். கவிநயம் திருவாமூர் திரு ஆகும் ஊர் என்று பொருள் சொன்னாலே அதே மாதிரி நாவுக்கரசு சரி சொன்னவர் இங்கேயும் திருவாக்கூர், திருவாக்கும் ஊர் திருவாக்கூர் என்று திருஞான சம்பந்தர் நாவிலே பாடப்பட்ட பதிகத்திலே இருக்கின்ற ஊர் திருவாக்கூர் என்று அவர் பாடுகிறார். அதை தான் சொல்லணி. இதெல்லாம் நீங்க பார்க்கணுன்னா வைகாசி ஒன்று திருவண்ணாமலைக்கு வாங்க.